போடுறாங்களாம் காரைக்குடி ஜெகன் லாட்ஜில் போய் கப்ளிங்க காற்று. ஆனா இதுக்கு மேல இந்த நாடக உலகத்துல நான் இருக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த முட்டைக்கு என் நண்பரை ஒருத்தையா பாரு என் தம்பி, நீ நல்லா இருக்கணும்டா தம்பி, உனக்கு பொண்ணு இதே மாதிரி கிடைக்கணும். நீ பஸ் நைட்ல கதறி கதறி கட்டில சுத்தியே நீ ஓடணும், நான் ரசிக்கணும்.
அவங்க என்ன நினைச்சு பண்ணாங்க தெரியுமா? உங்களுக்காக பரிசு போட்டிருக்காங்களாம். கணபதி காரைக்குடி கணபதி பிரவால் எனக்கு முன்னூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி அன்பு வணக்கம். எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்தி என்னை பேரும் புகழும் பெற்றுத்தந்த எனது அன்பு தம்பிகள் எம் கே அன்பாலயத்தின் நிறுவனர் எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும்.
ஏன்னா யானைக்கு அங்குசம் இல்லைன்னா யானை தூக்கி மிதிச்சிடும். உனக்கு இந்த அடி இல்லைன்னா நீ எல்லாத்தையும் இது பண்ணிடுவ. உள்ள வை, ஏடிஎம்குள்ள வை, எல்லாம் தெரிஞ்சு போச்சுடா, அவங்கள சமாளிக்க முடியாது. ராணி வாடி வா, வேற சர்ச்சி கடா மாதிரி. ஆஹா, இப்படி ஒரு பொம்பளை விட்டுக்கிட்டு என் தலையில இடி இறக்கிட்டாங்களே.
ஏங்க
ராணி, நீ ஆயிரம் தான் வந்தாலும் நீ நீ எனக்கு இளையதாரம். இளையதாரத்தை அந்த கே ராயபுரத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, எம்கேஆரோட இளையவடியா இளையவடியான்னுவாங்க. இதுதான் உங்க அக்கா மைதா தேவடியா.
இது என்ன சூனிய பொம்மை மாதிரி இருக்கு, இதை பார்த்துட்டு என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயோ, நான் கூட பெருமையா நினைத்தேனே, என்னை காட்டிலும் நல்லா அழகான பொம்பளை கட்டியிருப்பேன். இது என்ன அர்த்தம் இல்லாம போச்சு.
ஏ அங்க என்னடி இருக்குது? எடுவட்ட முண்டை என்னடி இருக்கு? என்னைய பார்த்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
இருவரும் சண்டையிடக்கூடாது.
என்ன சண்டை வேணும்
ஐயோ குழுவாளி
ஏய் நீ சண்டை போடுறியா இல்லை இதை கற்பழிக்கிறியான்னு எனக்கு தெரியல.
வேணாம்டா நீ. அண்ணே, எனக்கு
தங்கச்சி
என்னை இது அடிச்சே கொண்டு எனக்கு கல்யாணம் பண்ண.
உன்னைய கொளுத்தி புரிவேனே இனிமேலு.
தங்கச்சி அழுவாதடா.
இது என்ன அழகு, என் கால அளவுக்கு வருமா?
அத்தி ஐயோ என் மச்சான் அதிர்ச்சி ஆயிட்டாப்ல. ஏன் மச்சான்?
நல்ல கோடாங்கியா பார்த்து கோடாங்கியே துண்ணூறு போடணும் நான்.
உடனே இந்த நிலைமைனா
உன்னையெல்லாம் அதுலயே மிதிச்சாண்டா.
என்ன எதுக்குடி அதுல மிதிக்கிற? உன்கிட்ட முதல்ல அது இருக்கான்னு பாருடி. ஏய் நீ அப்பல இருந்து எதுக்கோ முயற்சி பண்ற, ஆனா எதுக்குன்னு தெரியல. உன்னைய கொல்ல போறேன் பாத்துக்க.
நான் ஈனத்தான் சொல்ல போறேன், ஈனத்தை நான் சொல்ல போறேன்.
என்ன கேனக்கார
நான் பெத்தேன் பிறந்தேன், நான் பெத்தேன் பிறந்தேன்.
எந்த ஒரு பொண்டாட்டி புருஷனை பெத்தே.
இங்க இருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் பொம்பளை அப்படி அடிக்காதீங்க.
நீங்க ரெண்டு ஒரே குச்சி கருவாடுல சாப்பிட.
ஐயோ, அவளை பார்க்க உங்களை கருவாடு மாதிரியே இருக்காங்க.
யாரு கருவாடு தொண்டைக்கு நல்லதுடி.
ஏய் சிறுக்கி ஓயில குத்தி போயிருவேன் நீ.
ஒண்ணு இதுல குத்து பிரிவேன்.
அடி போடி எடுவட்ட அடி போடி எடுவட்ட சிறுக்கி.
கொடுத்து கொர கொர கொரனா. அம்மா என்னை தள்ளி விட்டுட்டு என்னை தள்ளி விட்டு நீயா அப்படியே அமைக்க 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 அமைக்க
நோ யூனிட் டச் நோ.
அடி எடுவட்ட சிறுக்கி, நீ நல்லா இருக்காடி.
புழுவாளி
ஐயோ, நல்ல பாம்பு கொத்துறது மாதிரியே இருக்கு.
கேட்டுக்கிட்டு இருக்க.
அங்க இருந்து வந்துட்டா என்னை மாதிரியே என்னை மாதிரி
நல்லா ஆட்டிக்கிட்டு நீ
நோ ஸ்டாம்பு ஊத்து, நோ ஸ்டாம்பு.
அறுத்து ஒட்ட வச்சுட்டு போற ஒட்ட விட்டு
ஆ, நான் இழுத்து பிடிச்சி வெட்டி போடுவேன் சிரிக்கி.
இழுத்து கொர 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 தாயாலும்
போடி லூசு முண்டை, போடி எடுவட்ட சிரிக்கி.
ஊருக்குள்ள கேட்டு பாரு, உன்னை போய் கேட்டு பாரு.
போடி, நீ தாண்டி ஊர்ல உள்ள ஆம்பளை எல்லாம் வச்சுக்க மானகடு.
அத்தா, இந்த காலான மூடுத்தா கொடக்கா.
ஏன்னா புலவு அவதாரிப்பேன். நான் இப்படி ஒரு அழகான பிள்ளை இருக்கும்போது யாரோ விளங்காத
ஏய், மறுபடியும் அந்த சூனியக்கார பொம்பளை சொல்லி வை.
தங்கச்சி வள்ளி, ஏய் பொம்பளை போட்டு இங்கே தங்கச்சி வாத்தா.
என்னதான் இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் நம்ம என்னதான்
அது என்ன கொடுமையில் வர போதும்?
இதை கொண்டாந்து ஏன் என் வாயில வைக்கிற? அங்கிட்டு தள்ளி வை.
என் தங்கச்சி வேற பிரிய வர மாட்டேன், ரெண்டு ரூபாய காணாம மாதிரி.
ஒரு புருஷனை பார்க்க மாட்டோம்.
அதனால
மச்சான், இங்க என்னமோ நடக்குது மச்சான்.
நம்ம ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி
புருஷனுக்கு இழுத்து வச்சு வெட்டிடுவோமா?
பாத்தியா, எங்க டச் பண்ணி கடைசியில் உன் கொடையை திருப்புறியா மாதிரி ஆட்டனவ.
அப்படின்னா என்னங்க அது?
தங்கச்சி
தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
தங்கச்சி வாத்தா. காட்டுக்குள்ள என்ன சொன்ன? காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, கூட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சே.
காட்டுக்குள்ளே காதல் கிளியை கண்டு கூட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சேன். பொழுதிருக்கு பறந்திருக்கு போனதென்ன மறந்திருக்கு. காட்டுக்குள்ளே காதல்
கிளிய கண்ணே.
கூட்டுக்குள்ளே அத அடைச்சு வச்சேன். நீ போட்ட தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருவுந்தன் மானே. சிவகாக்க துடிச்சேனே நானே, முந்தானை உனக்காக தானே. கிளி வேட்டை புலி வேட்டையாடே புது நான் தேடி வாரேன் ராசாவே, நான் எங்கே வாரேன், நான் எங்கே புதுக்கோட்டை போனேன். ஆனாலும் சாமி தாங்காத சாமி ஆனாலும் ஏனென்று மலைவாகிறேன். காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே ஆசை அடைச்சு வச்சேன். இரவாக நான் வந்தேன், இங்கே இரவாகி போகிறேன் அன்று. விதை போட்டு முளைக்காது என்று விதை போட்டு வளர்த்தேனே. ராசாவே நான் எங்கே வாரேன், நான் எங்கே புதுக்கோட்டை போனேன். ஆனாது ஏனென்று பாரு, என் சோகம் ஒன்றன்று நூறு. ஆகாயம் தாவி தாங்காத பூமி அலைகின்ற பெண்ணுக்கு ஆயத்தம் இல்லை. கூட்டுக்குள்ளே கிளிய கண்டே, காட்டுக்குள்ளே அடைச்சு வச்சு முடிவிருச்சு மறந்துருச்சு போனதென்ன மறந்துருச்சு. லா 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 லா. அண்ணா வணக்கம்ண்ணா.
தங்கச்சி
அம்மா வணக்கம்மா.
மங்களகரமா என்னைக்கு நினைச்சிருக்கணும்.
யாருங்க
காட்டு ராணி கொட்டையிலே
ஏய் கோட்டையில அண்ணன் யாருங்க இவங்க?
இரு, பெயிண்ட் பெயிண்ட் அடிக்க வந்தவ இரு.
பெயிண்ட் அடிக்க வந்தாங்களா?
இது என் மனைவி இளைய வெடியா.
இவங்க இளைய வடிவால எங்களுக்கு தெரியுமே, அவங்க யாரு?
அதுதான் உங்க ரா நாத்தனார்.
யாரடி நீ மோகினி?
நான் தான் உன் நாத்தனா.
அது மோகினி மாதிரிதான் இருக்குது.
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்தனார், நீ நாத்தனார்.
அண்ணா எங்களுக்கு தெரியாம என்னென்ன ஏத்துறீங்க?
ஐயா அந்த பொம்பளையில இந்த ஆளு கற்பழிக்காம விட மாட்டாரு போல.
ஐயோ குழுவாளி.
யாரடி நீ?
ஏய்
சம்பளத்துல அறநூறுவா பிடிச்சுக்கிருவேன். தங்கச்சி பறைய வரட்டும். ஆலோலோ ஹாய்.
ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம் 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 ஆலோலமே ஆலோலம். அழகான பன்றிகளா.
இது என்ன மொட்டை பாப்பாத்தி மாதிரி இருக்கு?
என் பொண்டாட்டி பாண்டி கோயிலுக்கு முடி இறக்கியிருக்கா, சந்தனம் தேய்ச்சி விடணும். என்னடா முக்குளிப்ப மாதிரி இருக்கு மண்டை. தங்கச்சி
அண்ணா, காரைக்குடியே பேசும் நாளைக்கு.
ஒரு தெரியாம சொல்ல போறேன்.
என்ன ராயவட்டின்னு தெரியாது எனக்கு. ராயப்பட்டி ராயபுரமா தெரியும், ஏதோ உனக்கு பட்டி தானே.
என்னடி இப்படி திரியிற மொட்டை பாப்பாத்தி மாதிரி?
ராயபுரத்துல ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னா நாளைக்கு காரைக்குடி பூரா பேரும் புகழுமா பேசுவாங்க.
பர்ஃபார்மன்ஸ் பூரா நல்லா இருக்கும்னாங்கல்ல.
ராயபுரத்துல ராதாகிருஷ்ணன் என்ன செஞ்சாண்டா காரைக்குடியில கடை கடைக்கு பேசுவாங்க.
எப்ப என்ன செஞ்சாங்க? என்னன்னு?
ராயபுரத்துல மதுரை புடுங்கின ராதாகிருஷ்ணன்.
உள்ள வா, மொத்தத்தையும் முடிங்க.
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோமே.
இங்க வர ஒரு உள்பாவம் இல்லாம உப்பு சோப்பு கவரை கட்டிட்டு வந்து.